தையல் இயந்திரம் தைக்கும் போது கவனிக்க வேண்டியவைகள். இப்போ நீங்க படிச்சு உங்களோட அனுபவத்தில் சொல்லணும். தையல் இயந்திரம் தைக்கும் பொழுது தையல் மிஷினை எப்படி நம்ம என்ன பண்ணணும், எப்படி கவனிக்கிறது? கவனிக்கணும் அப்படி உட்காந்துட்டு முறைச்சு முறைச்சு பார்க்கறதா, சுற்றி சுற்றி பார்க்கறது, திரும்ப பார்க்கறது இல்லை. தையல் மிஷினை கவனிக்கணும். என்ன எப்படி கவனிக்கணும்?
நூல் கரெக்டா போட்டிருக்கோமா?
தைக்கிறதுக்கு முன்னாடி நூலு கரெக்டாக போட்டிருக்கோமா இல்லை ஒவ்வொருத்தரும் சொல்லுங்களேன். அவங்க இல்லை, ஒவ்வொருத்தரும் கற்பனை இருக்கும், ஒரு ஆசை இருக்கும் நான் சொல்லணுன்ட்டு. ஃபர்ஸ்ட் அர்ச்சனா சொல்லணும். சொல்லுங்க.
என்ன சார் எங்கன்னு தெரியல.
என்ன சார் இப்போ இவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல. சரி நீங்க சொல்லுங்க. இருங்க.
ஊசி சரியா பொருந்திருக்கமான்னு பார்க்கணும்.
சரி, ஊசி சரியா பொருத்திருக்கமான்னு பார்க்கணும்.
தையல் மிஷினை தைக்கிறதுக்கு தகுந்த சேர்
தையல் மிஷின் தைக்கிறதுக்கான தகுந்த ஸ்டூல் போட்டிருக்கோமான்னு பார்க்கணும்.
உயரமானது
உயரமான ஸ்டூலு, குள்ளமாக இருக்கக்கூடாது, ஹைட்டாகவும் இருக்கக்கூடாது. குள்ள மரம் தாவி தைக்காம இருக்கும், ஹைட்டாக இருந்தால் இடுப்பு வலிக்கும். சரியான அளவில் இருக்கணும். அப்போ கிட்டத்தட்ட அதில் வந்து எத்தனை அடி இருக்குனாக்கா ஒரு 1.5 அடியில் இருக்கணும். 1.5 அடி 1.75 அடியில் இருந்தாலே போதுமானது. 2 அடி ரொம்ப ஹைட்டாக இருக்கும். 1.75 அடி சரியாக இருக்கும் அந்த மிஷினுக்கு. அடுத்தது
தையல் மிஷின் மேடும் பள்ளமா இருந்தா சமமா
தையல் மிஷின் மேடும் பள்ளமாக இருக்கக்கூடாது. நீங்கள் இங்கே பாருங்களேன், தப்பாங்க. கீழே சில இடத்துல இந்த கீழே தரை வந்து ஓட்டையாக இருக்கும், அதில் போய் அந்த இன்னொரு கால் உட்காந்துருக்கும், இப்படியே ஆடும். நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆடி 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 தைக்கிறது தவிர இப்படி போட்டு ஆடுது மிஷினை போட்டுட்டு அதை எடுத்து நான் தள்ளி போட்டுக்கணும், இல்லை அதுக்கு சக்கை வச்சுக்கணும், அதெல்லாம் கிடையாது. அது எப்படி கடந்த சாதி இப்படியே இப்படியே தைக்கிறது. அப்புறம் நெக்ஸ்ட்டு
வெளிச்சமான இடத்துல
வெளிச்சம் இருக்கான்னு பார்க்கணும். சரியான வெளிச்சமான இடத்துல வச்சுக்கணும். இதுதான் வெளிச்சம் போதுமான வெளிச்சம் இல்லைனாக்கா நம்ம கண்ணே தெரியாது. நம்ம என்ன பண்ணுவோம், வெளிச்சம் இல்லாத இடத்த வச்சுக்கிட்டு நமக்கு கண்ணு தெரியாது போயிட்டு போல மிஷினை பார்த்து உத்து உத்து பார்த்து கண்ணு தெரியாது நம்மளே ஒரு முடிவு பண்ணிக்குவோம். மிஷின்ல வந்து ஆயில்லாம் சரியா போடணும், அடிக்கடி போடணும். ஏன்னா வந்து அது வந்து இரும்போட இரும்பு உரசுறது.
தொடர்ந்து
அப்போ ஆயில் எண்ணெய்கள் அங்கே பயன்படுத்தினாதான் வளவளப்பாக போகும்.
சில இடத்துல ஸ்டெக் ஆயிடும், அடிக்கடி போடணும்.
சொர சொரப்பாக போயிட்டுனாக்கா காஞ்சி கிடந்தனாக்கா தேஞ்சி போயிடும். அப்புறம் வந்து லூஸ் மிஷினை கடை கடத்து போயிடும். அப்போ சரியாக அதுக்கு எண்ணெய் அந்த போடணும். நெக்ஸ்ட்டு
இதர பொருட்கள் அது மேல வைக்கக்கூடாது. வேற பொருளெல்லாம் வச்சு
இதர பொருட்கள் மேலே வைக்கக்கூடாதுங்க. அது என்ன பெரிய விஷயம்னாக்கா, அது மிஷின் இருக்குன்னு வச்சுங்களேன். நான் அன்னைக்கு தான் போன தடவை கிளாஸ் நடத்தினேன், சொல்லிட்டு போகிறாங்க, பிள்ளை தூக்கி வந்து உட்காந்துக்கிட்டாங்க.
செல்லு தண்ணி
எதுக்கு பிள்ளை வச்சுக்கிட்டா காலையில பிள்ளை தைச்சிட்டு இருக்காங்க. அந்த புள்ள தைக்கணும் டக்குன்னு மிஷின் கையை விட்டுனா என்ன பண்ணுறது? இருக்கிற மூட்டை கட்டா எல்லாம் கிடக்கும். இங்கே உட்காந்து தச்சிட்டு இருப்பாங்க. பைய அரிசி மூட்டை எல்லாத்தையும் அதை போட்டு வச்சுக்கிறது. டப்பா கப்பா இங்கேயே பாருங்க, தைக்கும் போது பாருங்க, அதை சுற்றி துணி டப்பா கப்பா இருக்கும். இப்போ கீழே எடுத்து வச்சுக்கிறோம்ல, அவ்வளோ அலுப்பு நமக்கு தெரியுங்களா? அதுல இருந்து எடுத்து வைக்கிறதுக்கு, இதை குனிஞ்சு எடுக்கிறதுக்கு அவ்வளோ அலுப்பு.
இது ராஜேஸ்வரி அப்படிதான் சார் வச்சிருக்கு.
இப்போ நீங்க நல்லா புரிஞ்சுக்கலாம், உடம்பு சரியில்லை டாக்டர் போனு வச்சுக்கலாம். முதல் முதல் டாக்டர் என்ன கேட்பாங்க தெரியுமா? உங்களை வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்பாங்க.
ராஜேஸ்வரி வச்சிருக்கு சார் டப்பாவை.
என்ன தொழில் பண்றீங்க? நீங்க என்ன பண்ணுவீங்க? தையல். நான் வந்து பெருமையா நான் டைலர் பண்றேன் நீங்க. ஆஹா, ஒரு குறள் இருக்கு, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல்.
வாய்நாடி வாய்ப்ப சார்.
நமக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ வயிற்று வலி வருதுன்னா அது பல வகையான வயிற்று வலி. கீழே விழுந்தா ஒரு வயிற்று வலி, அல்சர் வந்தா ஒரு வயிற்று வலி, பெண்களுக்கான வயிற்று வலி, எத்தனையோ வயிற்று வலி வருது. இது எதனால வயிற்று வலி வந்து பார்த்து அதுக்கான மாத்திரை இருக்கணும். இது டாக்டர் ஈஸியாக சொல்லக்கூடாது, தையல் மிஷினில் உட்காரக்கூடாதுமா. அவர் தையல் மிஷினில் உட்கார எவன் தான் தைக்கிறது? சரிதா? இவர் ஒழுங்கான ஊசி மாத்திரை போடணும் கண்டுபிடிச்சி. தையல் மிஷினில் உட்காந்து அப்படி இது. ஆனால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆனால் போதுன்னு ஒரு காரணம் இருக்கு. அது மட்டும் கிடையாது, நம்ம டிவி பார்க்குறோம், டிவி பார்த்துட்டே பார்த்துட்டு உட்காந்துருக்குது, கழுத்து எப்படி இருக்கும் அப்படிதான். யாரும் கூப்பிடுவாங்க, என்னங்க சரி வராங்க, இப்படி ஆயிடும் கழுத்து. அப்புறம் புரியுதா? அப்போ தையல் மிஷினில் உட்காந்துக்கிட்டு அப்படியே ஒரே மட்டும் நிற்கிற அப்படியே வெட்டுறது, குனிஞ்சு குனிஞ்சு அப்படியே வெட்டுறது. அப்புறம் நம்ம இப்படியே போயிட்டு இருப்பீங்க. தையல் மிஷின் போயிட்டு தான் எனக்கு உடம்பு வெயிட்டுங்கிறது. அப்படியே உட்காந்துக்கிறது ஒரே பக்கம் ஒரே நேரத்தில் 10 துணி வெட்டிக்கிறது, 10 துணி உட்காந்து தைக்கிறது, என்ன பண்ணும் உடம்பு? அதே போல வந்து இந்த மிஷினு கட்டுறதுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன் நான். அந்த நூல் மாற்றத்துக்கு அது கீழே இறங்கி உட்காந்து குனியணும். இந்த வயிறு இருக்குல்ல, நீங்க வந்து நல்லா புரிஞ்சுங்க, ஏன் தொந்தி விழுவுது அப்படின்னா, நல்லா அப்படியே சொகுசா வாழ்வு யார் நினைச்சாலும் உங்களுக்கு என்ன பண்ணும்? சொகுசா யார் நினைச்சாலும் என்ன பண்ணும்? தொந்தி விடுவோம். இந்த வயிறு வந்து மடியும் நீ குனியிறப்போ அந்த குனி அப்படியே நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும், புரியுதா? இதுதான் பிரச்சனை. இந்த இப்படியெல்லாம் அது இப்போ ஆண்கள் பெண்கள்லாம் இப்படியே ஆயிடுச்சு. பெண்கள் தொந்தியெல்லாம் அப்படி இருக்கட்டும், ஆண்கள் தொந்தியெல்லாம் இப்படி பார்க்குறோம். அப்படி என்ன தம்பி இது அது வயிற்று முட்டி போட்டு உட்காந்துக்கிறேன்.
பானையாட்டம் இருக்கு சார்.
நம்ம வந்து இது இப்படியே பேச பேச்சு இப்படி ஆயிடும் இல்லை அவ்வளோ ஆரம் தோணுது. இதெல்லாம் என்ன காரணம்னாக்கா, நம்ம வயிற்றை கண்டுக்கிறதே கிடையாது. வயிற்றை நம்ம கண்டுக்கணும். அது கூட குனியும் பொழுது வயிறு குனிய மடியிற மாதிரி உட்காந்து குனிஞ்சு எடுக்கணும், உட்காரணும். ஒரு ஊசி வந்து இறங்கி மெனக்கிட்டு வந்து உட்காரணும். உங்களுக்கு எந்த ஒரு நோயுமே வராது பெஸ்ட்டு, புரியுதுங்களா? தையல் இயந்திரத்தை விட மிக சிறந்த எக்ஸசைஸ் பொருள் எதுவுமே கிடையாதுங்க, தெரியுதுங்களா? தப்போம், குனிவோம், பார்ப்போம், இது பண்ணுவோம், காலை போட்டு ஐயங்கும் உடம்புல அனைத்து நரம்புகளும் வேலை செய்யும், தெரியுதுங்களா? ஆனால் இதில் உட்காந்தா உடம்பு கேடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னாக்கா நம்ம என்ன பண்ணிக்கணும், அதே ஒரே தடவை கட்டிக்கிறது. ஒரு ப்ளவுஸ் வந்து வெட்டுறோமா, ஒரு சுடிதார் வெட்டுறோமா, மேஜிக் வந்துடணும், வெட்டணும். அதுக்கப்புறம் போய் அதை தைக்கணும். அடுத்த துணிக்கு அப்புறம் வெட்ட வரணும், அப்புறம் தைக்கணும். அல்பு ஒன்றா மட்டும் வெட்டிக்கிட்டு ஒன்றா மட்டும் தைச்சிக்கிட்டு பிரச்சனை. கீழே விழுந்துட்டுனாக்கா, ஏதாவது பொருள் விழுந்துட்டா, ஊசி விழுந்துனாக்கா யாராவது கூப்பிடுறது, அக்கா அந்த ஊசி எடுத்து கொடுக்கா அப்படின்னு கூப்பிடுறது. கூப்பிட சொப்பு அக்கா அந்த ஊசி எடுத்து கொடு, இந்த ஸ்கேல் எடுத்து கொடு கேட்கறது. சில பேர் பெரிய கொடுமை இதுல தெரியுமா, ஏதாவது பொருள் விழுந்துட்டுனாக்கா நூறு கண்டு விழுந்துடும், பாபிகேஷன் கலந்து விழுந்துடும். அது யாராவது வருவாங்கன்னு பார்த்து உட்காந்துக்கிறது. காது உட்காந்து கீழே விழுந்துடும், யாராவது வருவாங்களா, ஏய் தம்பி வா, அப்புறம் பார்க்க இந்த அக்கா வரும் மத்தியானமா டீ குடிக்கிறதுக்கு எடுத்து வருவோம். அது வரைக்கும் உட்காந்துக்கிறது. மல்லு கட்டிட்டு அழிச்சா அடிக்கும். யாருக்கிட்ட நமக்கு நாமே போட்டி போட்டு உட்காந்துக்கிறது. பார்த்துக்கும் நம்மளா இருக்குன்ட்டு அதெல்லாம் பண்ணக்கூடாது. இறங்கணும். அது உட்காந்து நம்ம குனிஞ்சா எந்த பொருள் எடுத்தாலுங்க என்ன பண்ணணும், வயிறு மடிகிற மாதிரி யாரும் குனிஞ்சு எழுந்துச்சிங்களோ உங்களுக்கு தொந்தி உருவாது யாருக்குமே. இல்லைன்னா தொந்தி உருவும். அழுப்பட்ட எல்லாருக்கும் தொந்தி உருவும். வேற ஒண்ணும் இல்ல. தொந்தி வந்துட்டாலே வியாதிகள் வந்துடும். வயிறுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. ஒரு வயிற்றுக்கும் உடம்புக்கு ஒரு கான்செப்ட் தெரியும் சொன்னேன்னா, எந்த அளவுக்கு வயிறு ஒவ்வொருத்தருக்கும் பெருசாக வருதோ அந்த அளவுக்கு கண்ணை வந்து குண்டா இருக்கும். கவனிச்சு பாருங்க. அவங்க வயிற்றுக்கும் கண்ணத்துக்கும் எதுவும் தொடர்பு உண்டு. ஒல்லியான வயிறு அப்படியே வத்தலா வயிறு இருக்கும். அவங்க கண்ணம்லாம் ஒல்லியா இருக்கும். அங்கேயே கவனிச்சு கவனிச்சு நடக்கிறது
எல்லாரும் இந்த பாருங்க.
குண்டானவங்களுக்கு அப்படி இருக்கும். என்ன காரணம்னா, நீங்க அப்ப வயிற்றுக்கும் கண்ணத்துக்கும் தொடர்பு இருக்கு, ஒத்துக்கிறீங்களா? அப்போ வந்து வயிறு எந்த அளவுக்கு நம்மளை வந்து பெருசா போயிட்டு இருக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து பிரச்சனைகளை உருவாக்கும். அதெல்லாம் ஸ்லிம்மா இருக்கணும் அப்படின்னாக்கா நீங்க என்ன பண்ணணும், நல்லா குனிஞ்சு இருக்கணும். ஒரு பொருளை வீட்டு வேலை பார்த்தாலும் சரி, குனி அலுப்பு படாம இருக்கணும்னா சூப்பரா இருக்கலாம். நம்ம சாவு வந்து எப்படிமா இருக்கணும்,
அடுத்தவங்க
திருப்தியா இருக்கணும். சாவு கூட எப்படி இருக்கணும், நமக்கு திருப்தியா இருக்கணும். நம்ம சாவு கூட நம்ம சொல்லி வரணும், நமக்கு தெரியாம நடந்துடக்கூடாது. என்ன சொல்றீங்க? அந்த ஹார்ட் அட்டாக் இது பிரச்சனை நம்மளா வந்து சரி போதும் அப்படின்னு நினைக்கணும். நமக்கு வந்து இழுத்துட்டு கிடக்கிற மாதிரி இதெல்லாம் வரக்கூடாது. என்ன காரணம்னா இவையெல்லாம் இதுல வர்ற பிரச்சனை வியாதிகளா வர்றதுதான். வியாதி ஏதோ ஒரு பொருள் உள்ள ஒண்ணும் இல்லைங்க. மிஷின்ல ஒரு நெட்டு கலந்துக்கிட்டு நீங்க போற வண்டியில சைக்கிள் ஒரு நெட்டு கலந்து என்ன பண்ணுவோம், கடா கடா கடான்னு சத்தம் வரும். அது இன்னொரு பிரச்சனை கொடுக்கும், அது இன்னொரு பிரச்சனை கொடுக்கும், அது இன்னொரு பிரச்சனை கொண்டு போகும். புரியுதுங்களா? நீங்க நம்ம அசால்ட்டா நம்ம உடம்பு பார்த்தோம்னாக்கா அது இன்னொரு பிரச்சனை கொண்டு விட்டுடும். அப்போ நம்ம வந்து கவனம் செலுத்தணும், ஒவ்வொன்றுலையும் கவனம் செலுத்தணும். ஒரு நெட்டுக்கு போனா கூட அதை என்ன பண்ணணும், சரி பண்ணணும். அப்போ நம்ம உடம்புல நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படியெல்லாம் இருக்கணும். இதை அப்போ வந்து டாக்டர்கிட்ட போய் இதை சொன்னால் அதை நம்பாத வேணாம். நீங்கள் வந்து இதனால எந்த பிரச்சனையும் மிஷினில் உட்காந்ததுனால நம்ம ஆரோக்கியமாக இருப்போங்கிறது மட்டும் உணருங்க. அது அந்த ஆரோக்கியம் இருக்கணும்னா நீ கலந்த வேலையாக செய்யணும். உட்காந்து ஒரே இடத்துல உட்காரக்கூடாதுங்கிறத பயன்படுத்தி இந்த எந்த வேலையுங்க ஒரே இடத்துல உட்கார என்ன கவனிங்க. உட்காந்துருப்பேன், கிளாஸ் நடத்துவேன், சொல்லிக் கொடுப்பேன், பாட்டு பாடுவேன், அங்கே போவேன், இங்கே போவேன், அலைஞ்சிக்கிட்டே நிற்பேன். செத்தனா உட்காருவேன். சரிதா? நின்றுக்கிட்டே இருந்தாலும் உடம்பு கேடு. ஒருத்தர் வந்து நம்ம வந்து ஒரு தள்ளுவண்டி கடை செஞ்சாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து அப்போ காலையிலேருந்து சாயந்தரம் என்ன பண்ணணும், நின்றுக்கிட்டே இருக்கணும். நின்றுக்கிட்டு இந்த காலை இயங்காமலே போயிடுச்சு அவங்க வந்து. அதனால நின்றுக்கிட்டு ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது. அதெல்லாம் சத்த நேரம் உட்காரணும். உட்காந்துட்டே இருக்கக்கூடாது, கூணு விழுந்து போயிடும். அதெல்லாம் கலந்த வேலைகள் வந்து நமக்கு உணவே அப்படிதான். நீ குறிப்பிட்ட ஒரே வகையான உணவு தின்னாலே நமக்கு பிரச்சனை. கலந்த உணவுகள் சாப்பிடணும், அப்பதான் உடம்புக்கு இது நல்லது. கரெக்டுங்களா? அதே போல வந்து குறிப்பிட்ட ஒருத்தக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. பேசி என்ன பண்ணணும், ஒரு அது வியாதியா போயிடும். அதெல்லாம் பல மனிதர்களை சந்திக்கணும், பல பேர்கிட்ட பேசணும். அவங்ககிட்ட போனால் அந்த பிரச்சனை ஆகிடும், இவங்ககிட்ட பேசினா இந்த பிரச்சனை ஆகிடும். யார்ட்டையும் பேசக்கூடாது. இன்னைக்கு மூட்டை கட்ட உட்காந்து நீங்களே பிரச்சனை ஆகிடுவீங்க. கடைசி உங்களே உனக்கு பிடிக்காது. சி எதுக்கு இந்த உலகத்தில் வாழ்றோம் அந்த முடிவாயிடும். அதெல்லாம் மனிதர்கள் பலதரப்பட்ட மனிதர்கள்ட்ட பழகணும், பலதரப்பட்ட விதமான வாழ கற்றுக்கணும், பல தரப்பட்ட உணவுகளை சாப்பிடணும். உடம்பு மனசு சூழல் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். வாழ்கிற ஒவ்வொரு நிமிஷமும் மகிழ்ச்சியாக வாழணும், சிறப்பாக வாழணும். ஓகேங்களா?
நம்ம பிரச்சனை வந்து வேற யாராலாவது நமக்கு பிரச்சனை வரலாம், ஆனா நம்மளால யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது, நமக்கே பிரச்சனை வரக்கூடாது. அவ்வளவுதான் விஷயம். புரியுதுங்களா? நான் ஒரு கவிதை ஒன்று சொல்லுவேன். நான் ஒரு கவிதை இருந்தால் பழக்கிறவங்கள்ட்ட ஒரு கவிதை சொல்லுவேன். நல்லா நெருக்கம் பழக்கினாங்கனாக்கா ஒரு கவிதை சொல்லுவேன். என்னால எனக்கு பிரச்சனை வராது. இது எப்படி? சாரி, ஒன்னால எனக்கு பிரச்சனை வராது. ஏன்னா நீ எப்படி பிரச்சனை பண்ணாலும் நான் சரி பண்ணிப்பேன், என்னை பாதுகாத்துப்பேன். என்னால உனக்கு பிரச்சனை வராது, ஏன்னா உனக்கு நான் பிரச்சனை பண்ண மாட்டேன். என்னால எனக்கு பிரச்சனை வராது, நான் என்னை புரிஞ்சுப்பேன். ஒன்னால உனக்கு பிரச்சனை வராம பார்த்துப்பேன். ஓகே, ஒன்னால எனக்கு பிரச்சனை வராது, என்னால உனக்கு பிரச்சனை வராது, என்னால எனக்கு பிரச்சனை வராது, ஒன்னால உனக்கு பிரச்சனை வராம பார்த்துக்கிறேன். புரியுதுங்களா? அதனால நமக்கு நாமளே எதிரி ஆகிடக்கூடாது. இப்ப பார்ப்போம். தையல் இயந்திரம் தைக்கும் போது கவனிக்க வேண்டியவைகள். மிஷினுக்கு தகுந்த உயரமுள்ள ஸ்டூலை தேர்ந்தெடுக்க வேண்டும். மிஷினுக்கு தகுந்த ஸ்டூலை பயன்படுத்த வேண்டும். மிஷினை நன்றாக துடைத்து எண்ணெய் மக்கு எண்ணெய் கரை இல்லாதவாறு சுத்தம் செய்ய வேண்டும்.
கரைகள்.
மிஷினை உட்காரணும் தொடச்சுக்கணுங்க, அது பெரிய கேடு. என்ன பண்ணுவோம், உட்காந்துன்னு தமா தைக்கிறது. ஒரு வாரம் அப்படியே கிடக்கும் மிஷினு. நம்ம ஆர்வ கோளாறு உட்காந்து தைக்கிறது. புது வெள்ளை துணியா இருக்கும், அது பார்த்தா கருப்பு துணியை கொடுப்பாங்க. இங்கே ஒருத்தர் நடந்து சத்தம் முந்தி இப்போ 4 நாளைக்கு ஒரு வாரத்துல இங்கே நடந்தது, நம்ம சென்டர்லேயே நடந்தது ஒருத்தவங்களுக்கு.
ஜாக்கெட்டு.
தெரியுதுங்களா? ஒரு மிஸ் துணி எடுத்து வந்துட்டாங்க. அந்த துணியை வந்து கடைசா வந்து சார் துவைச்சு கொடுத்துறவா இல்லை வேற துணி, அப்புறம் கை தூக்கலாம் யாருன்ட்டு அப்புறம்
அந்த அக்கா.
இது நடந்துரும். எனக்கே நடந்தது. நான் முதல் முதல் தைக்கும் போது என்ன ஆயிட்டு, ஒரு வாரம் ஆயிட்டு அந்த தச்சு துணியை கொடுக்கறதுக்கு பார்த்தா அவன் கொடுத்த துணி நொசு நொசுன்னு போய் நாலு பக்கம் பிச்சுக்கிட்டு போய் கருப்பா மாறிட்டு இது என்ன பண்ணுறது, வேற துணி எடுத்து தைக்கிறதுக்கு நிலைமைக்கு வந்துருச்சு. அது போல ஆயிடும். அது என்ன பண்ணணும், நீங்க வந்து ஃபர்ஸ்ட் மிஷினில் உட்காரும் வந்து மிஷினை ஒரு தொடச்சிடணும். எப்போ டெய்லி உட்காந்தாலும் சரி தொடச்சிடணும். தொடச்சிட்டு துணியை போட்டு மூடிட்டு போகணும். திரும்பி மறுநாள் துணியை போட்டு மூணு நம்பக்கூடாது. யாரையும் இந்த உலகத்துல நம்பவே கூடாது. தெரியுதுங்களா? நம்மளே நம்ம நம்பிக்கிறதே பெரிய பயமா இருக்குது. நம்மளே கரெக்டாக இயக்குறோமா, கரெக்டாக பேசணுமா, எனக்கு தெரியும். நம்மளே சாமியாரணும்னு தெரியும், நம்ம கண்ட்ரோலா இருக்க முடியுதா? போறோம், நல்லா தான் சாமி போறோம், டண்டு டக்கு டண்டு டக்கு டண்டு நாலு பேர் பிடிக்க வேண்டியதா இருக்கு. நம்மளே நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுதா? நம்மளே நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாதப்ப மற்றவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதெல்லாம் முத நாள் இந்த மூடி வச்சுட்டு போனால் மறுநாள் என்ன பண்ணணும், துணியை துடைக்கணும். அப்புறம் எண்ணெய் எல்லாம் போட்டுக்கணும்னா இன்னொரு துணி தச்சு பார்த்து இந்த மக்குக்கு வராதுன்னு தொடச்சிட்டு தச்சு பார்த்து எண்ணெய் ஊற்றி அப்புறம் தான் தைக்கணும்.
சின்ன துணி எடுத்து
எண்ணெய் ஒழுகு அதை வந்து சரி பண்ணணும். இல்லைனாக்கா தச்சிங்கனாக்கா துணி அம்போஸு. அப்புறம் தையல் தூங்கும் முன் நூல் போடாமல் துண்டு துணியை வைத்து நீரில் பாரிலிருந்து வரும் எண்ணெய் ஒழுக்கை நீக்க வேண்டும்.
தையல் துவக்கும் முன் போடாமல் நீரில்
நம்ம சொன்னோன்னா ஒரு நூல் போடாமல் ஒரு சாதாரண ஊசிலேயே ஒரு பழைய துணி தச்சு பார்த்துக்கணும். அப்புறம் தைக்கும் தையல்
தைக்கும்
இயந்திரத்திற்கு
இடத்திற்கு இடது புறத்திலிருந்து வெளிச்சம் அதிகம் வர வேண்டும். அந்த பலவு பக்கம் இருக்கு பாருங்க, இந்த பக்கம் லெஃப்ட் பக்கம் தான், அந்த லெஃப்ட் பக்கத்துல வெளிச்சம் வரணும். அது போல மிஷினை பயன் வைக்கணும் நம்ம வந்து. அப்புறம் இதர பொருட்களை தையல் இயந்திரத்தின் மேல் வைக்கக்கூடாது.
இதர பொருட்களை
சொன்னோம்ல, தேவையில்லாத பொருள்லாம் கூட அதில் வச்சுக்கிட்டே தைக்கிறீங்க பாருங்க. தைக்கும் போது அந்த பர்ஸு, செல்லு, எக்ஸ்ட்ரா துணி, மூட்டை எல்லாம் கிடக்கும். அப்படி வைக்கக்கூடாது. அடுத்தது கூன் போட்டு மற்றும் தலைமுடி மிஷின் வெளியில் சூழ்நிலையில்
கூன் போட்டு மற்றும்
அமரக்கூடாது.
அமரக்கூடாது. அப்படியே கூனிட்டு தைக்கக்கூடாது. பெரிய உயரமான ஸ்டூலை கூட கூனிட்டு தைக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஹையா ரொம்ப ஹைட்டான மிஷின் ஸ்டூலையும் பயன்படுத்தக்கூடாது. நம்ம என்ன பண்ணோம், நயன்தாரா போல தலையை விரிச்சு போட்டுட்டு அதை குளிச்சுட்டு வந்து அப்படி மாதிரி தைச்சோம்னாக்கா வீட்டில் மாட்டிக்கும், வீட்டில் அப்படியே மாட்டிக்கும். அம்மா அம்மா அப்பதான் வந்து வீட்டில் உள்ளவங்க வெளில போயிருப்பாங்க, கோயிலுக்கு வராங்க, நான் ஃப்ரீயாக உட்காந்து தக்கின்னு உட்காந்துருப்பீங்க, வீடு மாட்டிக்க அம்மா அம்மா அனுப்பிங்க.
என்னது?
அவங்க சாயந்தரம் வந்து பார்க்குற வரைக்கும் அம்மா தான் இங்கே. அதெல்லாம் ஒன்று முடியெல்லாம் நல்லா கொண்ட போட்டு
நான் தைக்கவே இல்லை இன்னைக்கு.
அங்கே நயன்தாரா ஸ்டைல்லாம் பண்ணக்கூடாது தனியாக உட்காரும் போது.
சார் லின்சி லின்சி ஃப்ரீ.
நான் இன்னைக்கு தைக்கவே இல்லை சார்.
பார்த்தீங்களா, அந்த மாதிரி உட்காந்து தைக்கக்கூடாது, மிஷின் மாட்டிக்கும் சார் வந்து வீட்டில். ஆமாம். அது எப்படி சார் மாட்டும் ஒரு கேள்வி கேட்கலாம். அது எப்படி சார் மாட்டும்?
சார் அது நீளமா இருந்தா தான் சார் மாட்டோம்.
நிறையா பாருங்க, அந்த ஹேண்ட் இருக்குல்ல,
சார் காத்துல பறந்து
தையல் அந்த கைவில் இருக்குல்ல, கைவில் இருக்கக்குள்ளெல்லாம் நூல் மாட்டிருக்கும். சில பேருக்கு நான் சொல்லுவேன் இங்கேருந்து, சில பேர் ஃபோன்லேயே கேட்பாங்க, சார் இந்த மாதிரி ரிப்பேர் ஆகிட்டுன்னு. அந்த கீழே அந்த பாபியில் நூல் மாட்டிருப்போம், எப்படி சார் பார்த்தீங்கன்ட்டு. நம்ம தான் அலட்சியத்தை விட்டுருவோம். வெட்டி உரம்ல அலட்சியம் இருக்கும், அப்படியே பறந்து போய் அப்படி சுற்றிட்டு கிடக்கும். நம்ம அதை கவனிக்க மாட்டோம், மாட்டிருக்கோம். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிடுவோம், ஊசியை கையில் ஊசி குத்தி தான் கரெக்டாக யாராவது போய் ஊசி குத்து நான் வச்சுக்கிற கையை குத்தி போட்டு, நேற்று கூட ஒருத்தர் குத்தி விட்டேங்க கையை. ஊசி யார் குத்துனுச்சு? யாருக்கு நேற்று ஊசியில் கையை மிஷின் ஊசி குத்தி பிடிச்சி நேற்று நடந்துச்சு. யாருக்கு சார் ஞாபகம் இல்லை. அதெல்லாம் கரெக்டாக இருக்கும். அப்புறம் கூன்பட்டு தைக்க தலைமுடியை கரெக்டாக வச்சுக்கணும். துணிக்கு ஏற்றவாறு உள்ள ஊசியை தேர்ந்தெடுத்து ஊசியின் பட்டை பாகம் உள்பக்கத்தில் வைத்து குறிப்பிட்ட இடத்தில் டைட்டாக பொருத்த வேண்டும்.
ஊசியின் பட்டை பாகம் உள்ள
டைட்டாக பொருத்தணும். அது மாதிரி டைட்டாக பொருத்தணும், கையால் வச்சு டைட்டாக பொருத்தணும். சில பேர் கொரடை வச்சு வச்சு நல்லா திருவி என்ன பண்ணுறது, அதை ஊசியே வந்து அந்த உடச்சி போவாங்க. எத்தனை பேருக்கு நடந்துடும். ஒரு திருவரங்கல்ல புட்டு எடுத்து விடுவாங்க. அப்புறம் வந்து அந்த பாரே நம்ம மாற்றணும் கிடந்துக்கிட்டு. அப்புறம் பாபின்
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 வைண்டரில் நூல் சுற்ற வேண்டும்.
வைண்டரில் நூல் சுற்ற வேண்டும்.
பாபின் நூல் கொள்ளளவு மட்டும் 100 மில்லி, என்னது மில்லி நூலா?
பாபினில் ஆமாம் சார், 100 மீட்டர்
100 மில்லி மீட்டர். தளர்ச்சி 100 மீட்டரா?
100 மீட்டர் நூல்.
100 மீட்டர் நூல் தளர்ச்சி இறுக்கம் இல்லாதவாறு சமமாக சுற்ற வேண்டும்.
100 மீட்டர்.
மிஷின் வீலில் சுற்றக்கூடாது.
பாபின் வைண்டரில் நூல் சுற்ற வேண்டும். பாபினில் நூல் கொள்ளளவு மட்டும் 100 மீட்டர். தளர்ச்சி இறுக்கம் இல்லாதவாறு சமமாக சுற்ற வேண்டும். மிஷின் வீலில் நூல் சுற்றக்கூடாது. அது என்ன சொல்றாங்க சொல்லுங்க பார்ப்போம். இதுக்கு பதில் கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம்.
பாபின்ல எவ்வளவு நூல், அதாவது ஃபுல்லா சுத்தக்கூடாது சார்,
100 மீட்டர்
100 மீட்டர் நூல்.
தேவையான அளவு சுத்தணும்.
தேவையான சுத்தணும். அப்புறம்
அது லூஸ் இல்லாம சுத்தணும் சார்.
ரொம்ப டைட்டாவும் சுத்தக்கூடாது.
சொல்லுங்க சொல்லுங்க
டைட்டா இல்லாம லூசாவும் இல்லாம நார்மலா
மிஷின் வீல்ல வந்து நூல்
சொல்லுங்க, என்ன சொல்லுங்க அப்ப சொல்லு, படிச்சா சொல்லுங்க, கரெக்டாக சொல்லுங்க.
சுத்தணும். சார். டைட்டாவும் இல்லாம நார்மலா சுத்தணும் சார், லூசாவும் இல்லாம.
அப்புறம் வீல்ல வந்து நூல் மாட்டக்கூடாது.
அவங்கள சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அதான் சார் நான் சொன்னப்ப லூசாவும் இல்லாம டைட்டாவும் இல்லாம மீடியமா சுத்தணும்.
வேற
மிஷின் வீல்ல வந்து நூல் மாட்டாம பாத்துக்கணும் சார்.
அந்த வைண்டர்னு சொன்னாங்க, அது என்னது?
பாபின் வைண்டர்னா உள்ளார மாட்டுவோமே அந்த இடமா சார் பாபின்.
அதுல பாபின் போய் செட் பண்ணுவோம்.
அதான் இருக்கணும். இதான் கண்டுபிடிச்சு சொல்லுங்க, சொல்லுங்க. நூல் வைண்டர்ல தான் நூல் மாற்றணும், நூல் சுத்தணும்னு சொல்லிருக்க. அப்படின்னா என்ன?
சைடுல
அந்த ஹேண்ட் வீல் இருக்குல்ல, அதுல ஒரு வைண்டர் ஒன்று இருக்கும். அதுல வச்சு நூலை தள்ளி விட்டு அந்த பாபின் கேஸை வச்சுட்டு அமுக்கி விட்டு பெடல் போட்டோம்னாக்கா அதுல வந்து
ஃபிட் பண்ணி
சுத்திடும்.
சுத்திக்கும். இதருங்க, அந்த ஒரு ஆணி போல இருக்கா, அதுல நூலை மாட்டிக்கணும். அது நூலை மாட்டி கீழே கொண்டாந்தோம்னாக்கா மிஷினில் ஒரு சின்ன ஒரு இது இருக்கும், ஒரு டென்ஷன் பிளேட் போல சின்னதாக இருக்கும், சின்னதாக இருக்கும், ஒரு பட்டன் போல.
அது மிஷின்ல ஒரு மிஷின்ல கூட இல்ல சார்.
அதுலயும் மாட்டிக்கணும்.
அதுல கொண்டாந்து மாட்டி விட்டு நேராக கொண்டு போய் என்ன பண்ணணும், அந்த வீல் கிட்ட, கை வீல் கிட்ட ஒரு வைண்டர் இருக்கும், அதில் மாட்டி மிதிச்சோம்னாக்கா அதில்
இந்த மிஷின்ல மட்டும் தான் இருக்கு.
அதுவே சுத்திக்கும்.
ஏற்றிக்கும். ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கனாக்கா, அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணிடுறோம்னாக்கா அதெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு
ஊசிய வச்சு
எங்க சார்
நேராக வச்சு ஒரு ஊசியை ஆணியை வச்சுக்கிட்டு அந்த வீலில் மிதிச்சு ஏற்றுவோம்.
எங்க மிஷின்ல இருக்கு.
அப்படி என்ன பண்ணுனாக்கா இதுலேயும் தேய்மானம் ஆகும், பாபின் கேஸ்லையும் அந்த பாபின்லையும் அந்த வீலையும் தேய்மானம் ஆகி பெயிண்டெல்லாம் அந்த சில்வர்லாம் போய் இரும்பா துரு பிடிச்சி போயிடும், சொர சொரப்பாயிடும். அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது என்ன பண்ண, செகண்ட் வாங்கி கிடக்கு, வாங்கி போட்டது கிடக்கும். பழசு நம்ம புதுசாக வாங்கும்போது அதை கரெக்டாக வச்சுக்கணும், மாட்டி வச்சுக்கணும். நான் சொல்லிட்டோம்ல எல்லாத்தையும் மாட்டி வாங்கி.
துணியின் அகன்ற பாகம் தைப்பவரின் இடது பக்கத்திலும்
அப்புறம் துணியின் அகன்ற பாகம் தைப்பொருள் இடது பக்கத்திலும் குறைந்த பாகம் வலது பக்கத்திலும் இருக்க வேண்டும்.
குறைந்த பாகம் வலது பக்கத்திலும் இருக்க வேண்டும்.
அதாவது நம்ம தைக்கும் பொழுது மிஷின் லெஃப்ட் ஹேண்ட் பக்கம் என்ன பண்ணுவோம், நிறைய பலவை இருக்குல்ல, அந்த பலகையில துணி இருக்கணும். நம்ம ஒன்னாவது தையல், ரெண்டாவது தையல், மூணாவது தையல் கொடுத்தோம்னா ஒன்னாவது தையல் துணி ஓரம் தைக்கிறது, ரெண்டாவது தையல் வந்து கால் இன்ச்சில் தைக்கிறது, மூணாவது தையல் வந்து அரை இன்ச்சில் தைக்கிறது.
1/4 இன்ச்சு, அரை இன்ச்சு.
இந்த அளவுல தான் துணி வச்சு நீங்க தைக்கணும், தெரியுதுங்களா? அதுக்கு மேல இந்த பக்கம் மிஷின் பக்கம் துணியை வரக்கூடாது. நம்ம என்ன பண்ணோம், சுத்தி வளைச்சு அதை பண்ணி இதை செஞ்சு இதில் வந்து நாலெல்லாம் அதான் தான் அழுக்குப்பட்டுருது. இந்த பக்கம் தான் லெஃப்ட் சைடில் துணி கிடக்கும், ரைட் சைடில் கொஞ்சம் தான் அளவு தேவையான அளவு தான் வரணும். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா போகக்கூடாது. அதிகபட்சம் 1 இன்ச்சு வரைக்கும் போகலாம், அதுக்கு மேலே போகக்கூடாது துணி. அப்புறம் துணிக்கு தகுந்த மாதிரி பாலியஸ்டர், நைலான், லைனக்ஸ், ட்ரில், காக்கி போன்ற துணிகளை தைக்கும் போது ரெகுலேட்டரை சரி செய்யும்.
துணிக்கு பாலிஸ்டர், லைனான், டிரி தைக்கும்போது ரெகுலேட்டர்.
துணிக்கு தகுந்த மாதிரி அந்த நூல்களையும் பயன்படுத்தும், ரெகுலேட்டரையும் வச்சுக்கணும்னு சொல்றாங்க. அடுத்தது அவ்வளவுதான் 10 பாயிண்ட் இதுக்கு. சரி, இப்போ வந்து ஒரு அளவெடுக்கும் கலை 33ஆம் பக்கம் பாருங்க. பெண்கள் உடைக்கு தேவையான அளவுகளை உடலமைப்பு உறுப்புகளின் அளவுகளுக்கு ஏற்ப அங்குல நாடாவின் உதவியால் அளவெடுப்பதை தையற்கலையின் அளவெடுக்கும் கலை என்கிறோம். பெண்களின் உடைக்கு அத்தியாவசியமாக அளவுகள் பின்வருமாறு. இந்த அளவுகளை என்னென்ன அளவு போடுறோம் ஒருத்தர் அளந்து காட்டுறீங்க, தெரிஞ்சுங்களா? ஒரு டேப் வாங்க ஒரு ஆளுங்க இங்கே இங்கே ப்ராக்டிக்கலுக்கு வரணும்.
வேம்பு போ.
டேப் எடுத்துருவாங்க.
உயரம்
டேப் யார் வச்சிருக்கா? டேப் எடுத்துருவாங்க. எல்லார் கழுத்துக்கும் டேப் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் நான். இந்த உள்ள வந்து டேப் மாட்டிக்கணும் நாலுல இருந்து. ஆமாம், அது ப்ராக்டிக்கல் இருக்கும், அது பழகணும். அப்படியே கழுத்துல போட்டு பழகணும்னா பாம்பு மாட்டின மாதிரி மாலையை மாட்டின மாதிரி ஒரு ஃபீல் தந்துடும். டேப் பண்ணும், அதுக்குள்ள ஒரு ஆசை வரும் நமக்கு. எல்லாம் கூச்சப்படுவீங்க. இங்கேயே அந்த கூச்சத்தன்மை போயிடணும். சரிங்களா? அங்கே உட்கார வீட்டில் உட்காந்து டேப் பண்ணுறேன்னா ஸ்டைல் பண்ணிட்டு இருக்கியா, இப்படிதான் பெரிய டைலர் உள்ள நமக்கு எங்கேயாவது பழகிட்டாக்கா வாட்ச் கட்டி பழகின மாதிரி, மோதிரம் போட்டு பழகின மாதிரி, செயின் போட்ட மாதிரி, நகை மாட்டின மாதிரி நம்ம டைலர் என்ன பண்ணணும்? டேப் மாட்டி பழகிடணும். இல்லைன்னா புதுசாக உட்காரும்போது கூச்சமாக தெரியும், நம்ம தொழிலை நம்ம விட்டுடுவோம். எப்படி பண்ண கொடுங்க, எனக்கு ஒரு டேப் கொடுங்க, நீங்கள் ஒரு டேப் எடுத்துங்க, ஒரு டேப் கொடுங்க, இந்த டேப் கொடுங்க, இது கொடுங்க, இது கொடுங்க. வேற யார் தைக்க வாங்க. ஒருத்த அளவு எடுக்கிறதுக்கும் ஒருத்த வந்து இப்போ யார் நீங்கள் அளக்க போறீங்க.
லின்சி எஸ்கேப் ஆயிடுச்சு.
இவங்க டைலரு, அவங்க தான் நமக்கு வந்து கஸ்டமரு.
ஆமாம் சார்.
இந்த பக்கத்துல பண்ணுங்க, இங்கே இங்கே வாங்க.
இங்கே போங்க.
அப்படி அப்படி. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன அளவுகள் அவங்க எழுதி காட்ட போகிறாங்க. இது நிறைய அளவுகள் கொடுத்துருக்காங்க, நம்ம சாதாரண அளவுக்கும். ஒன்று வந்து உயரம். இந்த உயரத்தை வந்து நமக்கு வந்து ரெண்டு பேரும் இப்போ ட்ராமா பண்ணி காட்ட போகிறாங்க. ஓகேவா? டைலர் கடைக்கு வந்துருக்குறாங்க, உயரத்தை பற்றி அளவு எடுக்க போகிறாங்க. இப்போ நீங்கள் என்ன உயரம் எடுக்க போறீங்க? உங்களுக்கு சட்டைக்கா பேண்ட்டுக்கா?
சார் சட்டை சார்.
சட்டை எடுக்க போறீங்க. உயரம் எடுக்க அவங்கள கேட்டுங்க, சட்டை தைக்க வந்துருக்கீங்களா பேண்ட் தைக்க வந்துருக்கீங்களா?
காப்பு தான்
உங்களுக்கு என்ன தெரியுமா?
என்ன தைக்கிறீங்க?
கேட்டிருக்கீங்களா?
சட்டை தைக்க வந்துருக்காங்க. சட்டைக்கு அளவு எடுங்க. இப்போ சட்டை பற்றி எடுக்க போகிறோம். சட்டைக்கு அளவு அவ்வளோ தூரம்.
அளவு ஓகேவா?
ஓரளவுக்கு பேண்ட்டு கேட்டாங்க, பாவாடை கேட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க?
பேண்ட்டு கேட்டாங்கன்னா சார்.
எடுங்க எடுங்க, அளவு எடுங்க.
ஃபர்ஸ்ட் சட்டை.
ம் ம் அப்போ விடு.
சட்டை ஓகே. இந்த அளவு 16 சார்.
அடுத்தது பேண்ட்டு.
பேண்டா
இப்போ தான் சொன்னேன் வலிக்காமல் வாழ்றது. இந்த விடுங்க, இப்படி உட்காந்து அதை எடுக்கும் பொழுது நல்லா
உட்காருங்கக்கா.
உட்காந்து.
சரிங்க சரிங்க. அப்படி எடுக்கணும். அப்படி குனியும், நல்லா அப்படி குனிஞ்சணும். எனக்கு இப்படி உட்காந்து உயரம் எடுத்தாச்சு.
ஆ சரி சார்.
ரெண்டாவது வந்து மார்பு சுற்றளவு. சட்டை தைக்கணும்னா மார்பு சுற்றளவு, மார்பு சுற்றளவு. பேண்ட் தைக்கணும், பாவாடை தைக்கணும், இடுப்பு சுற்றளவு. இந்த பாருங்க, நான் இங்கே அங்கே போங்க, பக்கத்து இங்கே வாங்க. இல்லை நீங்கள் அந்த போங்க.
நான் இந்த பக்கம் போவேன் சார்.
ம் இல்லை இல்லை, நீங்கள் இந்த போங்க. இடுப்பு சுற்றளவு. அடுத்தது வந்து அடுத்து என்ன வேணும்?
சட்டைக்கு கையால
உயரம், மார்பு சுற்றளவு.
கையோட அளவு சார்.
சார், சட்டைக்கு கையோட அளவு, கழுத்து சுற்றளவு, கை
கையோட அளவு. கழுத்து சுற்றளவு. முன்கை
தோள்பட்டையா?
ஷோல்டர், தோள்பட்டை, ஷோல்டர்,
தோள்பட்டை, தோள்பட்டை, தோள்பட்டை. ஓகே. அடுத்தது கழுத்து சுற்றளவு,
கழுத்து சுற்றளவு,
கழுத்து சுற்றளவு.
கை நீளம், கை சார், கை நீளம், கை முன்கை,
அப்புறம் கை நீளம், கை நீளம்.
கழுத்து சுற்றளவு. கை சுற்றளவு.
கை நீளம், அந்த ஷோல்டர்ல இருந்து
கை நீளம் எவ்வளோ கை நீளமோ அவ்வளோது. முன்கை சுற்று,
முன்கை.
முன்கை.
அவங்க எழுதிட்டாங்க, அளவெல்லாம் ஞாபகம் இருக்கு. அடுத்தது
முன்கை சுற்று. அப்புறம் இந்த அக்குள் சுற்று எடுப்பாங்க, அது தேவையில்ல எடுப்பாங்க. இருந்தாலும் இப்போ இதில் புத்தகத்தில் என்னென்ன கொடுத்துருக்கான்னு பார்ப்போம். மார்பு சுற்றளவு அளந்துட்டோமா? ஸ்தானத்தின் சுற்றளவு, மார்பு சுற்றளவு, ஸ்தானத்தின் சுற்றளவு அப்படின்னா என்ன அர்த்தம்? பெண்களுக்கு அளவு எடுக்கப்படும் பொழுது மார்பு வந்து ரெண்டு வகையாக எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து மேற்பக்கம், இந்த இது வந்து உடம்பு சாதாரண இதோட இந்த பக்கத்தை எடுக்கணும், அப்புறம் நடுப்பகுதி எடுக்கணும், அப்புறம் அதுக்கு கீழ்ப்பகுதி எடுக்கணும். அப்போ தான் கரெக்டாக நமக்கு அதுக்கு வந்து துணி நம்ம பொருத்த முடியும். அதுக்கு அடுத்தது வந்து அடி மார்பு சுற்றளவு, மார்பு சுற்றளவு, ஸ்தானத்தின் சுற்றளவு, அடிமார்பு சுற்றளவு, புரியுதுங்களா? மூணு அளவு எடுக்கணும். அடுத்தது இடுப்பு சுற்றளவு, அப்புறம் வந்து இயற்கையான இடுப்பளவு,
இயற்கையான.
அப்புறம்
இயற்கை அமைதியா இருக்கு, செயற்கை அமைதியா இருக்கு.
அடிமார்பு நீளம், பின்முதுகு முழு அளவு, பின்முதுகு பாதி அளவு, தோள்பட்டை முழு அளவு, தோள்பட்டை பாதி அளவு, கழுத்து சுற்றளவு, கை நீளம், முன்னங்கை சுற்றளவு,
தோள்பட்டை நெடுங்கால்
முன்பாக உடையின்
முன்பாக உடையின் நீளம், பின்பாக உடையின் நீளம், நெடுங்கால் நீளம், பாதி சுற்றளவு.
பின்பாக உடை நீளம், நெடுங்கால் நீளம், பாதி.
பாதி.
அவ்வளோதான். இத்தனை அளவுகள் நம்ம வந்து இருக்கிறோம். இப்போ இதில் வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஃபார்முலா உண்டு. மார்பு சுற்றளவு எத்தனை பிரிச்சுக்கணும்? நாலாக பிரிச்சுக்கணும்.
நாலு.
தோள்பட்டை எத்தனை பிரிச்சுக்கணும்?
ரெண்டா.
ரெண்டாக பிரிச்சுக்கணும். கை சுற்றளவு எத்தனை பிரிச்சுக்கணும்?
ஆறு. ரெண்டா.
அப்போ பொட்டை மனப்பாடம். கை சுற்றளவு எத்தனை பிரிக்கணும்?
ரெண்டா.
ரெண்டாக பிரிக்கணும். கழுத்து சுற்றளவு தான் ஆறாக பிரிக்கணும்.
நாலா.
இந்த பனியன் தைக்கிறாங்களே, இந்த பனியன் அளவு இந்த பக்கம் கொஞ்சம் குறிப்பிட்ட ஜிப்பா போல, இதுக்கு என்ன அளவுனாக்கா கழுத்து சுற்றளவு எடுத்து அப்புறம் கழுத்து சுற்றளவு அதில் கழிச்சுட்டு பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அந்த ஓப்பன் வைப்பாங்க அந்த இடத்துல. இது இந்த அளவு நேற்று இவங்க தைச்சாங்க, அது வந்து தைச்சி கூட வச்சுருக்காங்க கூட, அது போல தைக்கணும். ஓகேவா? சரி, நமக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. நமக்கு வகுப்பு அந்த கரண்டும் இல்லாதனால இந்த வகுப்பை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறோம். இப்போ எத்தனை இது இன்னைக்கு பார்த்துருக்கோம் கேள்வி வந்து
5.
அஞ்சு நாலா? ஆறா?
5 தான்க்கா.
இடையில ஒரு
5 கேள்வி. அளவெடுக்கும் கலை, தையலுக்கு தேவையான அளவு, அப்புறம் வந்து அதில் வர குறை,
யாரோ டேப்.
உபயோகிக்க வேண்டும்.
தையல் மிஷின் எப்படி நம்ம பயன்படுத்தணுங்கிற அளவுக்கு நம்ம பார்த்துருக்குறோம். இன்னொரு வகுப்பை நம்ம இன்னொரு நாளில் பார்த்துக்குவோம். இதெல்லாம் நல்லா நீங்கள் படிச்சீங்க. இதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு கேள்விகள் நம்ம வைக்கக்கூடிய டெஸ்ட்லேயும் வரலாம், கவர்மெண்ட் எக்ஸாம்லேயும் வரலாம். இதிலிருந்து தான் உங்களுக்கு கேள்வியே வரும். இதில் தான் நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். ஓகே, நன்றி, வணக்கம். Thank you. இதை.